இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து செகண்ட் பார்ட்டுங்க. ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதி வந்து கண்ணு முழிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதி ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டு ஒன்று வச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டாக்டர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து உயிர் பழைக்க மாட்டாங்க, அவங்களோட உடம்பு வந்து ரொம்ப மோசமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ஆதிக்கு வந்து அதை கேட்டோடனே பயங்கரமான ஒரு கோவம் வந்துடுது. டாக்டர் வந்து அடிக்கவே போயிடுறாங்க. அந்த இடத்துல வந்து லட்சுமி அழகர் ரெண்டு பேருமே வந்து ஆதி ஆதின்னு சொல்லிட்டு தடுத்து விட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. திடீர்னு பார்த்தா நம்ம வாசு வாசுவோட இதயம் தானே இருக்குது ஆதிக்குள்ளே. அந்த இதயம் வந்து அளவுக்கு அதிகமாக துடிக்க ஆரம்பிச்சிருது. இதயத்திலே கை வச்சுக்கிட்டு ஆதி கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இல்லை டாக்டர், நீங்கள் சொன்னது பொய், கண்டிப்பாக வந்து பாரதி வந்து உயிர் பிழைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இல்லை ஆதி, நான் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டேன், அவங்க பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, இப்போ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி விறுவிறுன்னு வந்து அந்த பாரதி இருக்கிற ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு பாரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பாரதி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நேற்று வந்து நான் பேசினப்ப நீங்கள் வந்து அப்படி வந்து ரியாக்ட் பண்ணீங்க, கண்ணிலேருந்து கண்ணீர் வந்துச்சு, கையெல்லாம் அசைச்சிங்க, இன்றைக்கி வந்து கேட்டால் நீங்கள் இறந்து போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கக்கூடாது, உங்களுக்காக வந்து ப்ரே பண்ணுறதுக்காக தமிழ் வந்து கோயிலுக்கு போயிருக்கா, அவள் வந்து என்கிட்ட அம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன், எனக்காக இல்லைனாலும் நீங்கள் தமிழுக்காகவாது எந்திரிக்கணும் பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து அமைதியாகவே இருக்கிற மாதிரி பாட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாரதி இப்படியெல்லாம் நடந்தால் என்ன அர்த்தம், நான் வந்து உங்களை மன்னிச்சிட்டேன், தயவுசெய்து எந்திரிங்க, இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்துக்கிட்டா பாரதி வந்து அமைதியாகவே படுத்திருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. பாரதி எந்திரிங்க பாரதி, நான் தான் அம்மா இல்லாமல் ஆயிட்டேன், தயவுசெய்து வந்து தமிழும் அம்மா இல்லாமல் ஆயிடக்கூடாது, அம்மா இல்லாமல் இருக்கிற வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும், அந்த வேதனையை வந்து தமிழ் அனுபவிக்கக்கூடாது, அவளுக்காகவாது நீங்கள் இப்போ எந்திரிச்சு தான் ஆகணும், தயவுசெய்து எந்திரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதி டாக்டர் வந்து சொல்லிட்டாரு, அதாவது நீங்கள் வந்து இறந்து போயிடுவீங்க, இனிமேல் உயிர் பழைக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் நான் வந்து டாக்டர்கிட்ட சேலஞ்சு பண்ணிட்டு வந்திருக்கேன், பாருங்கள் அவங்கள வந்து உயிர் பழைக்க வச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அது எப்படி சொன்னேன் தெரியுமா, ஏன் இதயம் கிடையாது, என்னோடய உடம்புக்குள்ளே இருக்கிற வாசு இதயம் தான் துடிச்சது, பாரதி வந்து உயிரோடு தான் இருக்காங்க, கண்டிப்பாக உயிர் பழைப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இதயம் வந்து என்கிட்ட சொன்னது, அதனால தான் நான் உங்ககிட்ட இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எனக்காக இல்லைனாலும் வாசுவோட இதயத்துக்காகவாது நீங்கள் எந்திரிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா பாரதியோட அந்த பல்ஸ் இருக்குல்ல, அந்த மானிட்டரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களோட பல்ஸ் ரேட் வந்து அதிகமாகிடுது. அதை பார்த்தோன்னே ஆதிக்கு வந்து சந்தோஷமாயிடுது. விறுவிறுன்னு வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே டாக்டர் நீங்கள் சொன்னீங்களே பாரதி வந்து உயிர் பழைக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்களே, இப்போ போய் செக் பண்ணி பாருங்கள் அவங்களோட பல்ஸ் ரேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே வராங்க. நர்ஸு டாக்டர் எல்லாருமே வராங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. நர்ஸு வந்து சொல்கிறாங்க, எப்படி டாக்டர் இது சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எல்லாமே அன்பு தான், அன்புக்கு மேலே இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது, கிரேட் ஆதி, நீங்கள் வந்து உங்கள் அன்பால் வந்து ஒரு உயிரையே காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டிங்க, கண்டிப்பாக வந்து பாரதி வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, இன்றைக்கி கூட அவங்க கண் முழிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டாக்டர் வந்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா தமிழ் வந்து கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க வந்து வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் போய் வந்து அம்மா கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து சொல்கிறாங்க.
உடனே தமிழ் போய் பேசுகிறாங்க. அம்மா எந்திரிம்மா, நான் வந்து உனக்காக போய் கோயிலெல்லாம் வேண்டிட்டு வந்திருக்கேம்மா, எனக்கு வந்து நீ வேணுமா, தயவுசெய்து வாமா, நம்ம எல்லாருமே வந்து சந்தோஷமாக வாழணும், என்னை விட்டு போயிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அழுக அழுக பார்த்தா பாரதியோட கண்ணிலையும் கண்ணீர் வர ஆரம்பிச்சிருது. அம்மா எந்திரிம்மா, நீ என்னை திட்டினையில போன வட்டம் கூட நான் ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு என்னை அடித்த, இப்போ வந்து நான் எல்லா பாடத்தையுமே வந்து பாஸ் ஆகிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கேம்மா, ஆனால் உன்கிட்ட வந்து நான் பாஸ் ஆனதை காட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கேன், தயவுசெய்து எந்திரிம்மா, நான் பாஸ் ஆகிட்டேம்மா, அதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அழுக அழுக பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதி கண்ணிலேருந்து கண்ணீர் வந்து அவங்களும் கண்ணு மெதுவாக முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து வெளியில் ஓடி வர்றாங்க தமிழ். வந்த உடனேயும் பாரதி வந்து கேட்காங்க, ஆதி எங்கே, ஆதியை பார்க்கணும், ஆதியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. வெளியில் வந்து லட்சுமி வந்து சொல்கிறாங்க, தம்பி உங்களை தான் பார்க்கணுமா, வாங்கப்பா ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காரு. டேய் என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க, உடனே போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இவங்க வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அழகர் வந்து அமைதியாகவே இருந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் ஒழுங்காக போயிடுறா, உன்னை தான் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க, போடா, ஏன்டா இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சி பார்க்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து அவங்க லவ் பண்ணது, அவங்க கல்யாணம் பண்ணது எல்லாத்தையுமே பழசெல்லாம் நினச்சி பார்க்காங்க. நினச்சி பார்த்துட்டு திருப்பி வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே பார்த்தா ரெண்டு பேருமே ரொம்ப நேரமாக பேசவே இல்லை. ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு க்ளோஸ்அப் வச்சுருக்காங்க. ரெண்டு பேருமே அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதி வந்து மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை வந்து மன்னிச்சிருங்க ஆதி, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், உங்கள் அம்மா இறந்ததுக்கு காரணமே நான் தான், என்னோடய முன்கோபம் தான், ஏன் இப்படி பண்ணேன்னு எனக்கு தெரில, உங்கள் அம்மாவை பற்றி நான் அப்படி பேசும்போது நீங்கள் என்னை வந்து படார் படான்னு கன்னத்தில் அரைஞ்சாவது நீங்கள் உண்மையை வந்து புரிய வச்சுருக்கலாம்ல, நீங்களும் அமைதியாக இருந்துட்டீங்க, நான் என் முன்கோபத்தினால உங்கள் அம்மாவை இழந்துட்டேன், எனக்கு ஒரு நல்ல அத்தையாக இருந்தாங்க, அவங்களும் இழந்துட்டேன், பா சாரி தமிழுக்கு வந்து பாட்டி அவங்களும் இழந்துட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் உங்கள் அம்மா இழந்து எவ்வளோ கஷ்டப்படுவீங்கன்னு எனக்கு இப்போ தான் புரியுது அப்படி இப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க ஆதி வந்து அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆதி அமைதியாகவே இருக்கீங்க, ஏதாவது என்கிட்ட பேசுங்க, நான் உங்ககிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், தயவுசெய்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தா தமிழ், அதுக்கடுத்து லட்சுமி எல்லாம் இருக்காங்க. பேசு ஆதி பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, சரி விடுங்க பாரதி, என்ன பண்ணுறது, எல்லாமே விதின்னு நினச்சிக்கிட்டு போக வேண்டியதான், என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே வந்து ஆண்டவன் சொல்கிற மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது, இனிமேல் வந்து நீங்களும் நானும் சேர்றது கூட அந்த ஆண்டவன் எழுதி வச்சது தான் இருக்கும், அது சேருவோமா என்னன்னு எனக்கு சரியாக சொல்ல தெரில, எல்லாமே வந்து அந்த ஆண்டவன் கையில் தான் இருக்குது, விதிப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட் வந்து முடிச்சிடுறாங்க.